திருநெல்வேலி மாவட்டத்தில் மணிமூர்த்தீஸ்வரம்னு ஒரு இடத்துல வந்து உச்சிஷ்ட கணபதி, அங்கே தான் அவருக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவிலோட விசேஷமே பார்த்தீங்கன்னா, இப்போ மேரேஜே ஆகாதவங்க வந்து உச்சிஷ்ட கணபதியை வந்து முறைப்படி வணங்கி வந்தாங்க அப்படின்னா ஒரு 48 நாள் வாய்ப்பே இல்லை, மேரேஜே நடக்குது வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறது உங்களுக்கு கூட நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
கேது வந்து தடைகளை உண்டாக்கும் ஒரு கிரகம் அப்படின்றத நீங்க சொன்னீங்க. இப்போ கேது வந்து எந்தெந்த இடங்கள்ல இருந்தா தீய பலன்களை தருவார்?
பொதுவாக ஒவ்வொரு இடத்துலையும் இருந்தால் ஒரு பலன் இருக்குது. குருவுக்கு அடுத்த கட்டத்திலேயோ குருவோடைய சேர்ந்து கேது இருந்தது அப்படின்னா ஜாதகர் எப்படி இருப்பார்னா நிறைய மன அழுத்தங்கள் இருக்கும், நிறைய தயக்க குணம் இருக்கும், தன்னை முழுமையாக வெளிப்படுத்திக்காத தன்மை இருக்கும், ஆன்மீக நாட்டம் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சுக்கிரனும் கேதும் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, டைவர்ஸ் பிரச்சனை இதெல்லாமே இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா நிறைய பேருக்கு திருமண தடை, திருமண அதாவது தாமதமாகிறது, திருமணமாகியும் மனசு வந்து சந்தோஷம் இல்லாத நிலை, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிரன் கேது. அது மட்டும் கிடையாது, கிரகங்களே சரியில்லைனாலும் தெய்வத்தை சரியாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து மீண்டு வரலாம். அதுக்கு தான் நம்ம ஜோதிடம் வந்து நம்ம வந்து வழிகாட்டிட்டு போயிருக்காங்க நம்ம முன்னோர்கள்.
சந்திரன் கேது இணைவு இருந்ததுன்னா அந்த ஜாதகத்துல எந்த மாதிரி நற்பலன்களை கொடுக்கும்?
தாயார் குறிக்கிற கிரகமும் சந்திரன் தான். இந்த கிரகத்தோட வந்து கேது சேரும்போது தாயாரோட வாழ்க்கையில் நிறையா கஷ்டங்கள், செவ்வாய் கேதுவானால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வெற்றி விநாயகரை ஒரு செவ்வாய்க்கிழமைக்கு போய் கும்பிட்டு வந்தால் போதும். இந்த சனியோட கேது சேர்ந்துருக்கும் போது வந்து தொழிலில் வந்து விரக்தி இருக்கும். ஒரு 6 மாதம் நல்லா போகும், 6 மாதம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிரும். இவங்க ஒரு இடத்துல வேலை செஞ்சாலும் சரி, அந்த இடத்துல வந்து 1008 டார்ச்சரை சந்திப்பாங்க. வேலையை விட்டு போயிடலாமான்னு நினைப்பாங்க. இருந்தாலும் 20 நட்சத்திரத்துக்கு கேதுக்குன்னு ஒரு 3 நட்சத்திரத்தை ஒதுக்கியிருக்காங்க. அசுனி, மகம், மூலம். இந்த நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா தன்னை முழுமையாக வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. யார்ட்டையும் உதவி கேட்கறதுனா ரொம்ப யோசிப்பாங்க, உடனே போய் டக்குன்னு கேட்க மாட்டாங்க. விநாயகர் தான் வந்து கம்ப்யூட்டராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி 5 கரத்தான் இதுவும் 5 விஷயம் உள்ளது. கீபோர்டு, மவுஸு. அவருக்கு வந்து சுண்டலி தான் வாங்கணும், இதுக்கும் வந்து மவுஸு.
வணக்கம்.
வணக்கம்.
கேதுனாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு. கேதுன்றது ஒரு நெகட்டிவ் பிளானட்ன்ற ஃபீலிங் எல்லாருக்குமே இருக்கு. கேது வந்து நற்பலன்களை தருவாரா?
அதாவதுமா கேது எப்படி அப்படின்னா பொதுவாக தடைகளை உருவாக்கக்கூடிய ஒரு கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் தடைகள் உருவாக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதுக்கு தகுந்தாப்புல சில வழிபாடுகள் பரிகாரம் செஞ்சிட்டோம் அப்படின்னா எந்த தடையாக இருந்தாலும் அதுலேருந்து விலக்கு கொடுத்து அவங்கள வாழ வைக்கக்கூடிய ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் தான் கேது பகவான்.
பொதுவாக அந்த கேதுக்கு வந்து அதிதேவதையே விநாயகராக கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் நம்ம எல்லாருக்குமே சொல்ல வேண்டியது இருக்குது. எப்படி அப்படின்னா, நம்ம எப்போதுமே வந்து ஒரு விஷயத்த ஆரம்பிக்கும் போது வந்து விநாயகரை கும்பிட்டு தான் ஆரம்பிப்போம். என்ன காரணம் அப்படின்னா, எந்த தடையும் இல்லாமல் நம்ம எடுக்கிற முயற்சி வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி நம்ம விஷயத்தை ஆரம்பிப்போம். எல்லாருக்குமே புகழ் ஆசை இருக்குது. உலகம் ஃபுல்லாக நம்மளை பேர் புகழ் எல்லாருக்கும் விளங்கணும், நம்ம பேர் சொன்னால் எல்லாருக்கும் தெரியணும், நம்ம அதிகாரமாக இருக்கணும், அரசாட்சி பண்ணணும், நம்ம வாழ்க்கையில் வந்து கெத்தாக இருக்கணும், யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது, நமக்கு 10 பேருக்கு வேலை, நமக்கு அடிமை வேலை செய்கிறது ஆள் இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும். இந்த ஆசையெல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு கடவுள் தான் விநாயகர். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் மணிமூர்த்தீஸ்வரம்னு ஒரு இடத்துல வந்து உச்சிஷ்ட கணபதி, அங்கே தான் அவருக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவிலோட விசேஷமே பார்த்தீங்கன்னா, சித்திரை 1, 2, 3 இந்த தேதியில் வந்து சூரியன் வந்து அவருடைய ஒளிக்கதிர் வந்து நேராக வந்து விநாயகர் மேலே வந்து விழும். அதாவது விநாயகரை சூரியன் வணங்குற நாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு 3 நாள் மட்டும்தான் அந்த நிகழ்வு நடக்கும். பாக்கி எல்லாம் எந்த நாளும் வந்து அந்த சூரிய ஒளி மேலே படாது. அப்படி இயற்கையாக நம்ம முன்னோர்கள் வந்து அமைச்சிருக்காங்க. அப்போ அந்த சூரியன் உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்கக்கூடிய சூரியன், அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய சூரியன், உணவு கொடுக்கக்கூடிய சூரியன் வந்து வணங்கக்கூடிய ஒரே தெய்வம் வந்து விநாயகர் தான். அப்போ விநாயகரை கும்பிட்டா பேரு புகழ் அந்தஸ்து மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்கும். இப்போ மேரேஜே ஆகாதவங்க வந்து உச்சிஷ்ட கணபதியை வந்து முறைப்படி வணங்கி வந்தாங்க அப்படின்னா ஒரு 48 நாள் வாய்ப்பே இல்லை, மேரேஜே நடக்குது வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறது உங்களுக்கு கூட நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு விசேஷம் வந்து இருக்குது. கேதுனா விநாயகர் எடுத்துப்பாங்க, கேது வந்து கம்ப்யூட்டரும் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு விஷயமே வந்து கேது பகவான் தான் குறிக்குது. இந்த உலகமே இப்போ வந்து கம்ப்யூட்டர் இல்லாமல் இல்லை. விநாயகரும் அப்போ தான், அவர் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்க மாட்டாங்க, எல்லா இடத்துலையும் அவர் நினைஞ்சிருப்பார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
விநாயகரோட சிலைகள் எல்லாம் பார்த்தோம்னா கேது வந்து வயிற்றுல சுத்தி இருப்பாரு சிலைகளை பார்க்கும்போது.
சரிங்க, ஆமாங்க,
அப்போ கேதுவை கண்ட்ரோல் பண்றவர் வந்து விநாயகரா?
நிச்சயமாக கேதுவை வந்து கண்ட்ரோல் பண்ணுற கடவுள் வந்து விநாயகர் தான். கேதுனாலே விநாயகரை தான் சொல்லுவாங்க. விநாயகர் வணங்கினா கேதுவால் ஏற்படுற எந்த பிரச்சனையும் வந்து நீங்கும். பொதுவாக ஜாதகத்தில் நிறையா தடைகளை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் வந்து கேது தான். நிறையா வந்து தடைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் கேது தான். அதை பற்றி நம்ம வரிசையாக பார்க்கலாம், எப்படி யாருக்கு என்னென்ன மாதிரி ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. யாருக்கு எந்த நம்ம சொல்ல போகிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விநாயகரை கும்பிட்டா அதில் வந்து ரிலீஃப் கிடைக்கும். அதேமாதிரி சித்தர்கள் வழிபாடும் வந்து இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா, விநாயகருடைய அருள் பெறுறதுக்கு ஒரு அருமையான ஒரு டைம் இது. என்ன காரணம் அப்படின்னா, மணிமூர்த்தீஸ்வரர் கோயிலில் வந்து இப்போ வந்து அந்த கோயிலை வந்து மறுபடியும் வந்து புதுசாக எடுத்து கட்டுறாங்க அந்த கோயிலை. அப்போ உங்களால் யாரால முடியுதோ அவங்களால முடிஞ்ச காணிக்கையை வந்து அந்த கோயிலுக்கு கொடுத்து போயிட்டு ஒரு வாட்டி வழிபட்டு கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா விநாயகருடைய அருள் வந்து முழுமையாக கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆண்டாண்டு காலமாக அந்த கோயிலுக்கு நம்மளும் ஒரு பங்களிப்பு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு சந்தோஷத்தையும் விநாயகருடைய அருளையும் கிடைக்கிறதுக்கு இப்போ ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் விநாயகரை பிடிச்சிட்டாலும் லைஃப்பில் நிறைய மாற்றம் வந்துருங்க.
கேது வந்து தடைகளை உண்டாக்கும் ஒரு கிரகம் அப்படின்றத நீங்க சொன்னீங்க. இப்போ கேது வந்து எந்தெந்த இடங்கள்ல இருந்தா நற்பலன்களை கொடுப்பாரு, எந்த இடத்துல இருந்ததுன்னா தீய பலன்களை தருவார்?
பொதுவாக ஒவ்வொரு இடத்துலையும் இருந்தால் ஒரு பலன் இருக்குது. ஆனால் நம்ம இன்னைக்கு நான் வந்து சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, கிரகச்சேர்க்கை. கேதுவோட எந்த கிரகம் சேர்ந்துருக்குன்னு அது என்ன பலன் கொடுக்கும், இது வந்து சூப்பராக வந்து ஒர்க் ஆகும். இப்போ வந்து இப்போ வந்து குருவோட கேது சேர்ந்துருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு ஜாதகத்தில் குருவோட சேர்ந்து கேது இருக்கலாம், இல்லை குருவுக்கு ரெண்டாம் வீட்டில் கேது இருக்கலாம். ஒரு லக்னத்துலேயோ எந்த இடத்துல வேணாலும் எடுத்துக்கலாம். குருவுக்கு அடுத்த கட்டத்துலேயோ குருவோட சேர்ந்து கேது இருந்தது அப்படின்னா அவங்க எப்படி அந்த ஜாதகர் எப்படி இருப்பார்னா, நிறைய மன அழுத்தங்கள் இருக்கும், நிறைய தயக்க குணம் இருக்கும், தன்னை முழுமையாக வெளிப்படுத்திக்காத தன்மை இருக்கும், ஆன்மீக நாட்டம் இருக்கும், தெய்வ நம்பிக்கையெல்லாம் இருக்கும், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுவாங்க. ஆனாலும் தன்னை முழுமையாக வெளிப்படுத்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இவங்க வந்து கேது இந்த இவங்களுக்கு தயக்கம் வெளியாகி இவங்க வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும், இவங்க நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து அந்த கேதுவோட தடை நீங்கிறோம்னா நம்ம சொன்ன மாதிரியே அரச மரத்து விநாயகர் வந்து வியாழக்கிழமைக்கு போய் கும்பிட்டு வந்தால் போதும், சூப்பரான பலன் நடக்கும். ரெண்டாவது வந்து குருவும் கேது எந்த கட்டத்தில் சேர்ந்துருக்குன்னு பார்க்கணும். அந்த அந்த கட்டத்துக்குன்னு ஒரு சித்தர்கள் இருக்காங்க. அந்த சித்தர்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தோம்னா, அந்த குறிப்பிட்ட சித்தர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா அது கூடுதலாக வந்து ஒரு பெரிய பலனை கொடுக்கும். இவங்க அற்புதமாக அந்த உலகத்துக்கு வந்து அவங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அந்த நிலை எட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த தயக்கத்தையெல்லாம் மீறி தடையெல்லாம் மீறி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை விநாயகரும் சித்தர்களும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
குருவும் கேதுவும் வந்து ஒரு ஜாதகத்துல இணைஞ்சிருந்ததுன்னா விநாயகரை வழிபடணும் அப்படின்றத நீங்க சொன்னீங்க. எந்தெந்த நாட்கள்ல விநாயகரை வந்து வழிபடலாம், எந்தெந்த முறைகள்ல வந்து கடவுளை வழிபடலாம்?
இப்போ குரு கேது சேர்ந்துருந்தால் அந்த பிரச்சனை வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ குருங்கிறது குருவுக்கு நாள் வந்து வியாழக்கிழமை, வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து விநாயகர் வழிபடலாம். அதே மாதிரி வந்து கேது பகவான் எந்த ராசியில் இருக்காருன்னு பார்க்கணும். இப்போ கேது பகவான் வந்து உதாரணத்துக்கு வந்து ரிஷபராசியில் இருக்காருன்னு வச்சுங்களேன், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விநாயகர் வழிபடணும். இந்த வியாழன் வெள்ளி இந்த ரெண்டு நாளும் வந்து விநாயகரை கும்பிட்டு வந்தால் அற்புதமான ஒரு பலனை வந்து அடைவாங்க. பொதுவாக வந்து விநாயகரை கும்பிட வேண்டிய நாள் வந்து திங்கக்கிழமை. திங்கக்கிழமை விநாயகரை கும்பிட்டு வந்தாலும் எல்லாருக்கும் நல்ல பலன்கள் சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம், முதல் கடவுள் எனக்கு தெரிஞ்சு அவர் தான். அவர் இல்லாத இடமே கிடையாது. எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கிறவர். அவர் வந்து வணங்குறவங்க எல்லாருமே புகழ் அடைஞ்சிருக்காங்க. முறையாக வணங்கினா, அவரை நேசிச்சா, ஒரு ஃப்ரெண்டாக பேசுனா எல்லாம் செஞ்சு கொடுப்பார். அவ்வளோ ஒரு அற்புதமாக வேலை செய்வார். உச்சிஷ்ட கணபதியேன்னு நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லாத்தையும் கொடுப்பார்.
குரு கேதுவை பத்தி இப்போ சொன்னீங்க. சுக்கிரன் கேதுவோட இணைப்பு சேர்ந்தா நற்பலன்கள் கிடைக்குமா?
ஒரு அருமையான விஷயமா கிரகச்சேர்க்கையில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கிரகச்சேர்க்கை வந்து இந்த சுக்கிரன் கேது. இந்த நம்ம பொதுவாக வாழ்க்கையில் வந்து நல்லா சந்தோஷமாக அந்யோன்யமாக இருக்கிறதுக்கு வந்து ஒரு அடிப்படை காரணமே அனுசரித்து போகிற தன்மை, விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிற தன்மை இருக்குல்ல, அது இருந்ததுன்னா லைஃப் எல்லாருக்குமே சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல தான் நிறைய இடத்துல வந்து பிரச்சனையை வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுலேயும் குறிப்பாக சுக்கிரனும் கேதும் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, டைவர்ஸ் பிரச்சனை இதெல்லாமே இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா இவங்க அனுசரித்து போகிறதுக்கு ரெடியாக இருந்தால் கூட ஆப்போசிட்டில் உள்ள நபர் வந்து அனுசரித்து போகிறதுக்கு ரெடியாக இருக்க மாதிரி சூழ்நிலை உருவாகும்.
இப்போ சரி இவன் நம்ம விட்டு கொடுத்து போகலாம், நம்ம வந்து அனுசரித்து போகலாம் அப்படின்னு சொல்லி இவங்களே போய் பேசுகிற நேரத்தில் வந்து ஏதாச்சும் ஒரு வார்த்தையை விடக்கூடாத வார்த்தையை கொஞ்சம் ஈகோ பார்த்து விட்டு அது மறுபடியும் பிரச்சனையை பெருசாக கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ அனுசரித்து போகணும்னு நினச்சாலும் போக முடியாத ஒரு சூழ்நிலையை இந்த சுக்கிரனுக்கு எது கொடுக்குது. நிறைய பேருக்கு திருமண தடை, திருமண அதாவது தாமதமாகிறது, திருமணமாகியும் மனசு வந்து சந்தோஷம் இல்லாத நிலை, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிரனுக்கு எது. அது மட்டும் கிடையாது, நீங்கள் லக்ஸுரியான பொருள் எதுவுமே சரியாக பயன்படுத்த முடியாது, எல்லாமே ரிப்பேர் ஆகும். ஒரு ஃபோனு அடிக்கடி ரிப்பேர் ஆகும், ஃபோன் யூஸ் பண்ணாலும், வாகனம் வாங்கினாலும் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். அடிக்கடி வாகனத்தை வந்து பழுதாகிறது, இல்லை எங்கேயாச்சும் போட்டு விட்டு முட்டி மோதுறது, இதெல்லாம் வந்து சுக்கிரனுக்கு எது இருந்தால் நடக்குங்க. இப்போ இந்த சுக்கிரனுங்கிறது வந்து எப்படி அப்படின்னா, அதுவும் குறிப்பாக வந்து இது வந்து ஆண் ஜாதகத்தில் இருந்ததுன்னா மனைவியோட வந்து அதிகமாக கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நம்ம வந்து அந்த ஜாதகத்தெலாம் நிறைய எடுத்து அனலைஸ் பண்ணியாச்சு. 100ல் 80% இந்த பிரச்சனை இருக்குது, 20% இல்லாமலும் இருக்குது. அதுக்கு வந்து காரணம் வந்து அந்த கிரகம் எந்த வீட்டில் இருக்குது, யார் பார்க்குறாங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். எப்போவுமே ஜாதகத்தை முழுசாக கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் முடிவு பண்ணணும். இருந்தாலும் ஒரு கிரகச்சேர்க்கை அடிப்படையில் பெரும்பான்மைன்னு சொல்லுவோம்ல, மேக்சிமம் இது மாதிரி பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து அந்த அனுசரித்து போகிற தன்மையில் தான் பிரச்சனையே வரும். சுக்கிரனுடைய கேது இருந்தது அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து விநாயகரை கும்பிட்டுக்கிறது அதுக்கு சரியான நாள். இப்போ சுக்கிரனுடைய கேது இருந்தது அப்படின்னா செல்வ விநாயகரை வெள்ளிக்கிழமைக்கு போய் கும்பிட்டு வந்தால் போதும், சுக்கிரனால் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும். அந்த சுக்கிரன் கேது வந்து எந்த ராசியில் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கான சித்தர்களை வந்து போய் வணங்கிட்டு வந்தாலும் நல்லது நடக்கும். பெரும்பாலும் சித்தர்கள் தாங்க மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லானவங்க. அந்த ஜீவசமாதி அடைஞ்ச இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய மனக்குறைகள்லாம் சொல்லிட்டு வந்தோம்னா அவ்வளோ நல்ல பலன்கள்லாம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. சில பேர் சொல்லுவாங்க, பெரிய பெரிய பிரசித்தி பெற்ற கோயிலுக்கெல்லாம் அந்த கோயில் பிரசித்தி பெற்றதுக்கு காரணமே அங்கே சித்தர்கள் சமாதி அடைஞ்சிருக்கிறது தான், ஜீவசமாதி இருக்கிறதுக்கு தான் காரணம்லாம் சொல்லுவாங்க. அவ்வளோ விசேஷம் இருக்குது. அப்போ வந்து சுக்கிரனுடைய கேது யாருக்கெல்லாம் எங்கே இருக்குதோ அதுக்கு தகுந்தாப்புல போய் அந்த நாளில், அதாவது வெள்ளிக்கிழமை இல்லை அந்த கேது வந்து எந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு பார்த்து அந்த நாளில் போய் விநாயகர் கும்பிட்றது, சித்தர்கள் வழிபடுறது, இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் இந்த அனுசரித்து போகிற தன்மையெல்லாம் பிரச்சனையெல்லாம் நீங்கி அவங்க நல்ல ஒரு அந்யோன்யமாக ஒற்றுமையோடு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பார். கிரகங்களே சரியில்லைனாலும் தெய்வத்தை சரியாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து மீண்டு வரலாம். அதுக்கு தான் நம்ம ஜோதிடம் வந்து நம்ம வந்து வழிகாட்டிட்டு போயிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அவ்வளோ. அதனால் எதுக்குன்னா இந்த விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்தாப்புல வழிபாடு பண்ணிக்கிட்டோம்னா அதுலேருந்து மீண்டு வந்துடலாம். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தங்களுக்கு வந்து சுக்கிரனுக்கு இது இருக்குது, அவங்களுக்கு வந்து ஒரு பொருள் வாங்கினாலும் ரிப்பேர் ஆகும், கார் வாங்கினாலும் ரிப்பேர் ஆகும், ஒரு மொபைல் வாங்கினாலும் ரிப்பேர் ஆகும், எது வாங்கினாலும் ரிப்பேர் ஆகும். அப்போ அவங்களுக்கு நான் சும்மா சின்ன ஒரு பரிகாரம் தான் சொன்னேன், ஒன்றும் இல்லை. இந்த கேதுனா வந்து நாயையும் குறிக்கும். தெருநாய்களுக்கு வந்து நம்ம பிஸ்கட் போட்டோம், எத்தனையோ நாய்கள் வந்து சரியான உணவு இல்லாமல் சுற்றிட்டு இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம உணவு வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இது கூட ஒரு எளிமையான பரிகாரம். இப்போ இந்த சுக்கிரனுக்கு எதுக்கு இன்னொரு இந்த இடத்துல முக்கியமாக சுக்கிரன் தான் அனுசரித்து போகிறது, சுக்கிரன் தான் திருமணத்துக்கு காரகன் அப்படின்னு சொல்கிறோம்ல. இந்த இடத்துல எப்படி அப்படி நடக்கும் அப்படின்னா, இந்த வரக்கூடிய கணவனோ மனைவியோ வந்து கொஞ்சம் ஆன்மீக பற்றும் இருக்கும், கொஞ்சம் விரக்தி மனப்பான்மை உள்ளவங்களும் இருப்பாங்க. இதில் என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ மனைவி வந்து இன்னைக்கு வந்து கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவாங்க, கணவன் வந்து சினிமாவுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. அப்போ அடுத்த நாள் வந்து மனைவி வந்து சினிமாவுக்கு போகணும்னு சொல்லுவாங்க, கணவன் வந்து கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. இவங்க ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிறது, இப்படி மாறி மாறி சொல்கிறது. அப்படி இல்லாமல் கோயிலுக்கு போகிறோமா உடனே அதுக்கு ரெடியாகி வந்துடணும், அதுதான் நல்ல ஒரு அந்யோன்யத்தை உருவாக்கும். இல்லை சினிமாவுக்கு போகிறோமா அதுக்கு தயாராக வந்துடணும், அப்போ அப்படி வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம சொல்கிறதுக்கு ஆப்போசிட்டாக அவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்கிறதுக்கு ஆப்போசிட்டாக இவங்க சொல்லுவாங்க. இப்போ இந்த விஷயமும் இதில் நடக்குது கிரகத்தில். இதனால தான் இந்த கிரக ரீதியாக சில விஷயங்கள் நமக்கு வந்து அவங்க சொல்லி கொடுத்தாலே போதும், கோயில் கூட போகணும்னு அவசியம் கிடையாது, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம ஜோதிடத்தை பார்த்தோம் அப்படின்னா அழகாக ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கும். கிரகங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். இப்போ கிரகங்களை புரிஞ்சுக்கிட்டா நம்ம மனிதர்களையும் புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த இடத்துல சொல்கிறேன்.
சூரியன் கேதுவோட சேர்க்கை எப்படி இருக்கும்?
சூரியனுடைய கேது சேர்ந்திருந்தா, அதாவது இப்போ இந்த இடத்துல ஒரு முக்கியமான இன்னொரு குறிப்புன்னு சொல்கிறேன். இப்போ வந்து சேர்க்கை அப்படி அப்படின்னா சூரியனுடைய சேர்ந்து ஒரே கட்டத்தில் கேது இருக்கிறது, சூரியனுக்கு அடுத்த கட்டத்தில் கேது இருக்கிறது, ரெண்டாவது கட்டத்தில் கேது இருக்குது. இதுவும் சூரியன் கேது சேர்க்கையாக எடுத்துக்கலாம். இந்த கேது இந்த சேர்க்கை இருந்தது அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து ஒரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, அவங்களுடைய அப்பாவுக்கு திடீர் ராஜயோகத்தை கொடுக்கும். இந்த இடத்துல வந்து சூரியனோட கேது சேரும் போது அப்பாவுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து சிலருக்கு வந்து தலை சார்ந்த பிரச்சனை, கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை, இதுவும் வந்து இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சூரியன் வந்து ஜாதகத்தில் வந்து சூரியன் எந்த வீட்டில் இருக்கிறாங்கிறத பொறுத்து அப்பாவுக்கு ராஜயோகத்தை கொடுக்குதா இல்லை அப்பாவுடைய கருத்து வேற்றுமை ஏற்படுத்துதா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா சரியான இடத்துல இருக்கும்போது அப்பாவுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். இல்லை அதே வந்து மறைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அப்பாவுடைய கருத்து வேற்றுமையோ அப்பாவனால ஒரு அப்பாவுக்கு மன கஷ்டத்தையோ அப்பாவுக்கு மன அழுத்தத்தையோ கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொதுவாக இந்த நிறைய பேர் வந்து அரசாங்கத்தில் வந்து வேலை கிடைக்கணும் அப்படின்லாம் முயற்சி பண்ணுறாங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து தடையை கொடுக்கும். இந்த சூரியன் கேது இருந்ததுன்னா சில பேருக்கு தலைவலியை கொடுக்கும். தலைவலி மூலம் அதெல்லாம் கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இதுவும் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இதுக்கும் வந்து என்ன பண்ணணும்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து விநாயகர் வழிபடலாம். அதுமாரி இந்த சூரியன் கேது எந்த வீட்டில் இருக்காரோ அதுக்கான சித்தர்கள் வந்து வணங்கி வந்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சூரியன் கேது வந்து ரிஷபத்தில் இருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த ஒரு சித்தர் இருப்பாங்க, அந்த சித்தரை போய் வழிபட்டு வந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆக மொத்தத்தில் சித்தர் உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, விநாயகர் வந்து எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கான சித்தர் ஒவ்வொரு சித்தர் எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கான சித்தரை கண்டுபிடிக்கணும்ல, அது ஜாதகத்தை வச்சு தான் நம்ம கணிக்க முடியும். பொதுவாக விநாயகரை இது கும்பிட்டுட்டாலே சூப்பர், எல்லா விஷயமும் வந்து சரியாகும். அரசாங்க ரீதியான உள்ள பிரச்சனைகள் தடைகள் நீங்கும். சில பேருக்கு உயர் அதிகாரிகளால் பிரச்சனை கொடுப்பாங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க, இல்லை ஒரு பெரிய இடத்துல உத்தியோகத்தில் இருப்பாங்க. அவங்க மேல் அதிகாரிகளால் நிறையா டார்ச்சரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த டார்ச்சரெல்லாம் நீங்கிறதுக்கு கூட ஞாயிற்றுக்கிழமைக்கு போய் விநாயகரை கும்பிட்டு வந்தாலே நல்லது நடக்கும். வார வாரம் கும்பிட்டு வந்தோம்னா சூப்பரான பலன்களை நம்ம வந்து இதுலேருந்து நீங்கி, இந்த கஷ்டத்துலேருந்து நீங்கி நல்ல நிலை எட்டக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும்.
சூரியன் கேது இணைஞ்சிருந்தா பிரச்சனைகள் சொன்னீங்க. இது என்ன ஆலய வழிபாடு பண்ணால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு?
சூரியனுடைய கேது சேர்ந்துருந்தா அப்படின்னா சூரியனா ராஜா, கேதுனா வந்து விநாயகரை குறிக்கும். அப்போ வந்து ராஜ விநாயகர் அப்படிங்கிற பேரில் உள்ள விநாயகரை வந்து கும்பிட்டு வந்தால் சூப்பரான ஒரு பலனை வந்து அவங்க அனுபவிக்கலாம். அதாவது ராஜ விநாயகரை கும்பிட்டு வந்தாங்கன்னா இந்த சார்ந்த பிரச்சனையெல்லாம் அவங்க நீங்கிடும்.
அடுத்து சந்திரன் கேது இணைவு இருந்ததுன்னா அந்த ஜாதகத்தில் என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்கும்?
இப்போ சந்திரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மனோகாரகன்னு சொல்லுவாங்க. தாயாரை குறிக்கிற கிரகமும் சந்திரன் தான். இந்த கிரகத்தோட வந்து கேது சேரும்போது தாயாரோட வாழ்க்கையில் நிறையா கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பாங்க. நிறைய ஞானங்கிறது வந்து நம்ம லைஃப்பில் வந்து கஷ்டங்கள் பட்டு வரும்போது, நிறையா அனுபவங்களை பட்டு வரும்போது, ஏமாற்றத்தை பட்டு வரும்போது தான் நம்ம அடைகிறோம். அப்போ தாயாருக்கு வந்து அதிகமான ஏமாற்றமோ மன அழுத்தமோ சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஜாதகருக்கு வந்து மனோகாரகன் சந்திரனால ஜாதகருக்கே வந்து மனம் வந்து ஒரு நிலையில் இருக்காது, விரக்தி மனப்பான்மையோட இருப்பாங்க. எப்போதுமே வந்து ஏதாச்சும் ஒரு விரக்தியிலே இருக்கிறது, இல்லாட்டியும் கடவுளே அப்படின்னு கடவுளே ஒரு சரணாகதி அடைகிறது, இதே மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த இடத்துல இருக்கும். அப்போ நல்ல மனோ ரீதியான நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கிறதுக்கும் தாயாருடைய வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கும் சக்தி விநாயகரை வணங்கிட்டு வந்தாங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அதே சக்தி விநாயகர் என்னைக்கு போய் கும்பிடணும் அப்படின்னா ஒரு திங்கக்கிழமை அன்னைக்கு போய் சக்தி விநாயகரை கும்பிட்டு வந்தாங்கன்னா நல்ல விஷயங்கள் வந்து இதே மாதிரி விஷயங்கள்லாம் தடைகள்லாம் நீங்கி நல்ல பலனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அம்மாவுக்கும் நல்லாயிருக்கும், ஜாதகருக்கும் நல்ல மனோநிலையில் உள்ள கஷ்டங்கள்லாம் விலகி நல்லா ஒரு பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
செவ்வாயோட கேது இணைஞ்சிருந்ததுன்னா அந்த ஜாதகத்தில் என்னென்ன பலன்கள் கொடுக்கும்?
இப்போ செவ்வாயோட கேது சேர்ந்துருக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ செவ்வாய்னா வந்து தைரியத்துக்கு காரகன், அதே மாதிரி வந்து பூமிக்கு காரகன், அதே மாதிரி வந்து எப்படின்னா பூமி சொத்து இது சார்ந்த விஷயங்களுக்கு அவர் தான் அதிபதி. அப்போ நிறையா பேருக்கு வந்து இந்த லேண்டு பிரச்சனை நிறையா பேருக்கு ரொம்ப நேரம் வந்து இந்த கேஸ் கோர்ட்டு கேஸ் நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா விளையாட்டுத்துறையில் இருப்பாங்க, ஆனால் சரியாக ஜொலிக்க மாட்டாங்க, அதுக்கான ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா தைரியம், ஒரு விஷயத்த முழுமையாக இறங்கி டக்குன்னு செய்யக்கூடாது, ஒரு யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, டக்குன்னு இறங்கி செய்ய மாட்டாங்க. இதே மாதிரி விஷயங்கள்லாம் இந்த கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மெயினாக வந்து சொத்து பிரச்சனை, எல்லை பிரச்சனை, இந்த காம்பவுண்டு பிரச்சனைலாம் வருது பாருங்க, அதுல எல்லாம் செவ்வாய் கேது சேர்ந்துருந்தால் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் கேதுவானால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வெற்றி விநாயகரை ஒரு செவ்வாய்க்கிழமைக்கு போய் கும்பிட்டு வந்தால் போதும், இது சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணிடுவார் இவர். ஆத்மார்த்தமாக கும்பிட்டு வந்தால் நிச்சயமாக இந்த பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு இருந்தது, செவ்வாய் கேது சேர்க்கை இருந்து இதெல்லாம் இருந்தது அப்படின்னா சில பேருக்கு சகோதரருடைய கருத்து வேற்றுமை இருக்கும். செவ்வாய்னா சகோதரகாரகன், சகோதரரோட கருத்து வேற்றுமை இருக்கும், சகோதரரோட வாழ்க்கை கூட சிறப்பாக இல்லாமல் இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு நிலை இருந்தால் கூட செவ்வாய்க்கிழமைக்கு போய் வெற்றி விநாயகரை, வீர விநாயகரை கும்பிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார்.
புதன் கேது கிரக சேர்க்கை இருந்தால் என்னென்ன பலன்கள் இருக்கும்?
இப்போ புதன் அப்படின்னா பொதுவாக புத்திசாலித்தனத்தை குறிக்கும், மாமாவை குறிக்கும், உறவு முறையில் மாமாவை குறிக்கும். இப்போ வந்து மாமாவுடைய நிறைய பேருக்கு வந்து கருத்து வேற்றுமை இருக்கும், மாமாவோட உறவு முறைகளை பாதிக்கும். அதெல்லாம் வந்து புதன் கேது தான். அதே மாதிரி வந்து இந்த சில பேர் பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக படிச்சுட்டு வாத்தியார் சரியில்லைன்னு சொல்கிற ஆள்லாம் இருக்குது. அதாவது படிப்பை மேலோட்டமாக படிச்சுட்டு வாத்தியார் சரியில்லை அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அதெல்லாம் இந்த புதன் கேது சம்மந்தப்பட்டவங்க தான். இன்னும் கூட நம்ம எக்ஸாம்பிள் சொல்லலாம். புதன் கேது யாருக்கெல்லாம் சேர்ந்துருக்கோ அவங்களுக்கெல்லாம் முடி சுருட்ட முடியா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குதுங்க. ரெண்டாவது வந்து நரம்பு சார்ந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளமும் நரம்பு சார்ந்த பிரச்சனையை கூட இவங்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு ஒருத்தங்களுக்கு இருந்தது, புதன் கேது சம்மந்தப்பட்டு இருந்தது அப்படின்னா இரட்டை விநாயகர் எங்கே இருக்குன்னு பார்த்து அவரை போய் புதன்கிழமை அன்னைக்கு முதன்மை கும்பிட்டு வந்தால் போதும், இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடுவாங்க. அதோட இந்த உலகத்தில் வந்து சாணாக்கியத்தனம் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து புதன் தான் மெயின் காரகன், புதன் தான் நல்ல மீடியேட்டர், புதன் தான் வந்து நல்ல வியாபாரி. இந்த புதன் தந்திரம் அறிந்தவர், நரிக்கு வந்து ஒப்பீட்டாக சொல்லுவாங்க. இந்த தந்திரம் இல்லை அப்படின்னா நிறைய விஷயத்தில் ஜெயிக்க முடியாது. அப்போ வந்து இந்த புதன் நல்லா இருக்கணும். புதன் கேதோடு சேர்ந்து இருந்தது அப்படின்னா கட்டாயம் இரட்டை விநாயகர் கும்பிடணும். கும்பிட்டா வாழ்க்கை சூப்பராக இருக்கும்.
சனி கேது சேர்க்கை இருந்ததுன்னா என்ன பலன்கள் இருக்கும்?
இப்போ சனின்னா வந்து அப்படின்னா சித்தப்பாவை குறிக்கும் உறவு முறைகளில். அதே மாதிரி வந்து பொதுவாக வந்து சனின்னா வந்து தொழில்காரகன். இந்த கிரகச்சரிக்கையில் வந்து தொழிலை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சனி பகவான் தான் சொல்லுவாங்க. அப்போ நல்ல தொழில் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சனி பகவான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குதுங்க. சனி தான் நீதிமான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சனி தான் உண்மையான அன்பு. நல்லா ஒருத்தவங்க நல்லா அன்பானவங்களா இல்லையான்னு சனியை வச்சு சொல்லிடலாம். இந்த உலகத்தில் வந்து முக்கியமான விஷயம், உண்மையிலே யார் அன்பாக இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா நம்பி ஏமாற்றத்தை அடைகிறதா இருக்காங்க. எந்த அன்பு உண்மை பொய்ன்னு தெரியல. அதுக்கு வந்து அடிப்படையான காரணம் வந்து சனி பகவான் தான். சனி பகவான் எப்படி இருக்கிறாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க உண்மையான அன்புடையவங்களா எப்படி இருப்பாங்க, உண்மையாக பேசுகிறாங்களா போலியாக பேசுகிறாங்களான்னு தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ விசேஷங்கள் இது இருக்குது. இந்த சனியோட கேது சேர்ந்துருக்கும் போது வந்து தொழிலில் வந்து விரக்தி இருக்கும். ஒரு 6 மாதம் நல்லா போகும், 6 மாதம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிரும். இவங்க ஒரு இடத்துல வேலை செஞ்சாலும் சரி, அவங்க இடத்துல வந்து 1008 டார்ச்சரை சந்திப்பாங்க. வேலையை விட்டு போயிடலாமான்னு நினைப்பாங்க. இருந்தாலும் குடும்ப சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குதே, அது நம்ம பார்க்க வேண்டிய இருக்குதுன்னு பல்ல கடிச்சிட்டு இருக்கிறவங்களாம் இருக்காங்க. இதே மாதிரி வந்து அதே மாதிரி சித்தப்பா முறையில் உறவு முறையில் வந்து பாதிப்பு சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சித்தப்பாவுக்கு மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். அவங்க இந்த ஜாதகம் யாருக்கு இருக்குதோ அவங்க சித்தப்பாவுக்கு நிறையா மன அழுத்தங்கள் இருக்கும். அப்படி இல்லாட்டி ஆன்மீக துறையில் இருப்பாங்க. நான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் நல்லா சொல்கிறேன். ஆன்மீக சார்ந்த துறையில் இருந்தால் அந்த கேதுவால பாதிப்பு கம்மி. யாருக்கெல்லாம் சேர்ந்துருக்குதோ அந்த உறவு முறைகள்லாம் ஆன்மீக சார்ந்த துறையில் இருக்காங்க அப்படின்னா, இப்போ சனி கேது இருக்குது, அவங்க சித்தப்பா ஆன்மீக சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்காங்க, இல்லை அறநிலை துறையில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா இந்த தாக்கம் வந்து குறையும். அவங்க ஆன்மீக பக்தியான மனிதர் அப்படின்னு சொல்லுது, அவ்வளோதான். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். சனியோட கேது சேர்ந்திருக்கும் போது நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா, இந்த சனின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரிய ஒளி படாத கிரகம் சனி பகவான்.
அதனால சனினா இருட்டு கிரகம்னு சொல்லியிருப்பாங்க. அதனால சனினா மந்தன். சூரியன் ஒளி இருந்தால் தான் பிரைட்டாக இருக்கும், ஆக்டிவாக இருப்பாங்க. இல்லை பட்சம் மந்தன் அப்படிங்கிற பேர்லாம் இந்த இடத்துல வருது. சனி வந்து ஸ்லோவாக தான் செயல்படுவார். இப்படி நிறையா விஷயம் இருக்குது. இந்த சூரிய ஒளிப்படாத இடம் அப்படின்னா பாதாள விநாயகர். பாதாளத்தில் உள்ள விநாயகரை போய் இவங்க கும்பிட்டு வந்தாங்க அப்படின்னா, ஒரு சனிக்கிழமை பாதாள விநாயகரை கும்பிட்டு வந்தாங்கன்னா இந்த தொழில் ரீதியாக எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, சித்தப்பா வகையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, சில பேருக்கு கால் உளைச்சல் இருக்கும். இந்த சனிக்கு எது இருந்தால் கால் உளைச்சல் இருக்கும். அப்படி இருந்தாலும் சரி எல்லாமே சரியாகும். சனிக்கிழமை அன்னைக்கு போய் பாதாளத்தில் உள்ள விநாயகர், பாதாள விநாயகரை போய் கும்பிட்டு வந்தால் போதும், சூப்பராக இருக்கும்.
நீங்க சொன்னீங்க சனி கேது இணைஞ்சிருந்ததுன்னா நற்பலன்கள் மட்டும் சொன்னீங்க. ஆனா சனியும் வந்து ஒரு தீய கிரகம் தான், கேதுவும் ஒரு தீய குணம் இருக்கிற ஒரு கிரகம் தான். எப்படி இது ரெண்டும் இணைஞ்சா நற்பலன்கள் கிடைக்கும்?
இல்லைம்மா, அது எப்படின்னா சனி வந்து தீய கிரகம்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையில் அப்படி இல்லை. நீதிமான். நல்லது சொன்னால் யாருக்கும் பிடிக்காது, உண்மை தானே. யார் போலியாக இருக்காங்களோ பொய் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த வாழ்க்கை உலகம். உண்மையை பேசுனா சதிகாரன் அப்படின்னு பாட்டெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து நல்ல வழிகாட்டக்கூடிய, அதான் சொன்ன சனியை போல் அன்பை பற்றி தெரிஞ்சுக்கணும், சனி பற்றி தான் தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், சனிக்கிழமை பற்றி நான் ஏகப்பட்ட நேரம் சொல்லியிருக்கேன். சனிக்கிழமை பிறந்தாலும் சனியோட ஆதிக்கத்தில் ஒருத்தவங்க பிறந்தாலும் உண்மையான அன்புடையவங்களா இருப்பாங்க. அன்புனா என்னன்னு அவங்கள்ட்ட கற்றுக்கணும். இப்போ ஸ்டைல் அப்படின்னா நம்ம சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசணும். அன்புனா சனீஸ்வரனோட அடிப்படையாக வச்சு தான் நம்ம சொல்லணும். அப்போ நீதிமான். அதனால தான் சனி வந்து துலாமில் வந்து தராச அடையாளமாக சொல்லியிருக்க துலாமில் வந்து சனி வந்து உச்சமாகிறாரு. நீதிமான். அவங்க நீங்கள் நல்லது செஞ்சால் நல்லதும், கெட்டது செஞ்சால் கெட்டதும் நடக்கும். இதுதான் அவருடைய பணி. அவர் வந்து ஒரு போஸ்ட்மேன் மாதிரியே என்ன அங்கேருந்து தபால் நம்ம செஞ்சிருக்க அனுப்பியிருக்காங்களோ அதுதான் வந்து சேரும் நம்ம முன்னோர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுதான் வந்து கர்மகாரங்கன்னு சொல்லுவாங்க. சனியை கர்மகாரன்னு சொல்லுவாங்க. அந்த சனியை வந்து எங்கே இருக்காரு, அதுக்கு தகுந்தாப்புல சில பரிகாரம் செஞ்சோம்னா நம்ம முன்னோர்களுடைய கர்மாவிலேருந்து மீண்டு நம்ம வந்து நல்லா வாழ்றது மட்டும் கிடையாது, நம்ம சந்ததிக்கு நல்லா வாழ்றதுக்கான வழியை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து சனி பகவான். அது தனி சாப்டர், நிறைய விஷயம் இருக்குது. பொதுவாக சனிக்கு எதுனா தொழில்காரகன், தொழில் வந்து பிரச்சனையாகும். அதுக்கு வந்து நம்ம பாதாள விநாயகர் கும்பிட்டா போதும், சூப்பராக நடக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லா கிரகமும் எல்லாரும் நல்லவங்க தான், எல்லா கிரகமும் நல்லவங்க தான். இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியம் கரடுன்னு சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. எப்பவுமே நம்ம சொந்த வீட்டில் இருக்கும்போது நமக்கு ஒரு பலன் இருக்கும், நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கும்போது நமக்கு ஒரு பலன் இருக்கும், நம்ம வந்து எதிரி வீட்டில் போய் இருக்கும்போது ஒரு பலன் இருக்கும். அதே மாதிரி நம்ம இருக்கிற இடத்துக்கு தகுந்தாப்புல நம்மளுடைய செயல்பாடு இருக்குல்ல, நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரீடமாக செயல்படுறோம் அப்படின்னு அது கிரகத்துக்கும் உண்டு. கிரகங்கள் சரியான இடத்துல இருந்திருந்ததுன்னா அது ராஜயோகம், அவ்வளோதான். நல்ல இடத்துல இருந்தாலும் அவன் எல்லாமே அனுபவிப்பான். சரியான இடத்துல அமரலை அப்படின்னா அது ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும். அதுக்கு தான் நம்ம பரிகாரம். சந்தோஷமா இருக்கிறவனுக்கு பரிகாரமே தேவையில்லை. நீங்கள் எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறவன், சந்தோஷமா ஜாலியாக இருக்கிறவன், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறவனு பார்த்தீங்கன்னா எல்லாமே என்னோட முயற்சின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க என்னைக்கு தோக்குறாங்களோ, முயற்சி பண்ணி தோக்குறாங்களோ, அப்போ தான் அதுக்கு மேலே கிரகம் இருக்குது. ஓ, நான் எல்லா முயற்சியும் பண்ணேன், சரியாக நடக்கலை, அப்போ நமக்கு மேலே ஏதோ ஒரு சக்தி இருக்குது, இல்லை நமக்கு மேலே ஒரு சக்தி இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத உணர ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லா வாழ்க்கையிலும் நடக்கும். அதனால எப்பொழுதுமே இன்னொரு விஷயம் இந்த இடத்துல சொல்கிறேன், நம்ம சந்தோஷமா இருக்கிற நேரத்துலையும் நம்ம தெய்வத்தை கும்பிடணும். அதுக்கு தான் நமக்கு ஒரு இஷ்ட தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டு அந்த தெய்வத்தை நம்ம சந்தோஷமா இருக்கிற நேரத்துலையும் கும்பிட்டோம்னா, நம்ம கஷ்டப்படுற நேரத்தில் உங்களுக்கு உண்டான தெய்வத்தை நேசிக்கும் போது உங்களுக்கு இக்கட்டான நிலையில அந்த தெய்வம் வந்து கட்டாயம் வந்து முன்னாடி நிற்கும். நான் இருக்க வந்து நிற்கும்.
நேசிக்கிறதுலாம் இருக்குது எல்லாமே. மனிதர்களாக இருந்தாலும் சரி, கடவுளாக இருந்தாலும் சரி, நேசிக்க கற்றுக்கொண்டால் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். நம்ம இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நான் குறிப்பிட்றோமா. ஃபஸ்ட்டு நம்ம கேது பற்றி பேசும்போது இந்த 27 நட்சத்திரத்துக்கு கேதுக்குன்னு ஒரு 3 நட்சத்திரத்தை ஒதுக்கியிருக்காங்க. அஸ்வினி, மகம், மூலம். இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு யார் தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் கேட்டு பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, இந்த நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா நிறையா வந்து எப்படின்னா ஒரு தயக்க குணம் அவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். தன்னை முழுமையாக வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. யார்ட்டையும் உதவி கேட்குறதுனா ரொம்ப யோசிப்பாங்க, உடனே போய் டக்குன்னு கேட்க மாட்டாங்க. இந்த இன்னருக்குள்ளேயே வாழ்றதுன்னு சொல்லுவாங்களே, மனசுக்குள்ளேயே வாழ்றது, கற்பனையிலே வாழ்றது. நிறைய கற்பனை பண்ணிட்டு இருப்பாங்க, நிறைய ஆசைபாசங்கள் இருக்கும். அந்த ஆசைபாசத்தை கூட முழுமையாக வெளிப்படுத்த தெரியாத ஒரு நபராக இருப்பாங்க. அதுமாதிரி இவங்களையும் மற்றவங்க புரிஞ்சுக்கிறதுலையும் நிறைய சிக்கல் இருக்குது. அப்போ வந்து இந்த கேது பகவான் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே 3 பேருமே சரி விநாயகரை பிடிச்சிக்கணும். இந்த சாதாரண விஷயம் கிடையாது. இந்த அஸ்வினிலேயும் மகத்திலையும் மூலத்திலையும் பிறந்தவங்க மிகப்பெரிய ஞானிகளாக இருக்காங்க, மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்காங்க, மிகப்பெரிய இடத்துல இருக்காங்க. ஞானங்கிறது எப்படி வேணாலும் வரலாம். அது வந்து அது மற்றது விஷயம்லாம் ஓகே. இந்த உணர்வு ரீதியாக தான் இவங்களுக்கு பாதிப்புகள் அதிகம். இந்த பாசம், நேசம், இந்த உணர்வு ரீதியாக தான் இவங்களுக்கு பாதிப்பு அதிகம். இந்த பாதிப்பு கூட நீங்கிறதுக்கு வந்து விநாயகர் பிடிச்சிட்டா போதும். எல்லாருக்கும் ஒரு பொன்னான வாய்ப்பு. விநாயகர் கோயிலில் அந்த மணிமூர்த்தீஸ்வரம் விநாயகர் உச்சிஷ்ட கணபதி கோயிலில் பராமரிப்பு பணி, அதாவது கோயில் கட்டுற பணி நடந்துக்கிட்டு இருக்குது. யாரெல்லாம் எவ்வளோ முடியுதோ வந்து உதவி செஞ்சு தெய்வ காணிக்கையாக கொடுத்து அது வந்து அவருடைய அருள் பெறத்துக்கு ஒரு வாய்ப்பு. அவர் எல்லா சகலமும் அறிந்தவர், எல்லா வித பாக்கியத்தையும் கொடுப்பவர். அவர் மட்டும் கும்பிட்டா போதும். இந்த விநாயகர் தான் நம்ம குருநாதர் சொல்லுவார், நெல்லை வசந்த ஐயா, விநாயகர் தான் வந்து கம்ப்யூட்டராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. 5 கரத்தான், இதுவும் 5 விஷயம் உள்ளது. கீபோர்டு, மவுஸு. அவருக்கு வந்து சுண்டலி தான் வாங்கணும், இதுக்கும் வந்து மவுஸு. புரியுதுங்களா? அது ஐயா சொல்லியிருக்காங்க. எதுக்காக சொல்ல வரோம் அப்படின்னா, எதையுமே கிரகம் தாங்க எல்லாம் பேர் வச்சுக்குது. அவர் ஐயா இன்னொரு விஷயம் சொல்லுவார். இப்போ வந்து நெஞ்சை கிழிச்சிக்கிறதுக்கு வந்து ஆஞ்சியோகிராம்னு பேர் வச்சிருக்காங்க. ஆஞ்சநேயர் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நெஞ்சை கிழிச்சு காமிச்சவர், ஆஞ்சியோகிராம்னு வச்சிருக்காங்க.
அடடா!
புரியுதுங்களா? எவ்வளோ விஷயம் இருக்குது. கிரகம் நேசிச்சா அவ்வளோ விஷயம் சொல்லி கொடுக்குங்க. நெல்லை வசந்த ஐயா கேள்விப்பட்டீங்களா? அவ்வளோ மிகப்பெரிய ஒரு ஞானி. நம்ம வாழ்ந்த காலத்தில் பெரிய அற்புதங்கள்லாம் பலனெல்லாம் சொல்லி மறைஞ்சவர் தான் நெல்லை வசந்த ஐயா. அவர் வந்து அவ்வளோ அழகாக சொல்வார். இன்னும் நிறையா சொல்லியிருக்காரு, ஏகப்பட்ட விஷயம் சொல்லியிருக்காரு. சரி, கிருஷ்ணர் யாருன்னு கேட்டோம்னா அவர் தான் மொபைல் தூது போகிறவர் அப்படின்னு சொல்லுவார். சரி, கம்ப்யூட்டர் வந்துட்டாரு, தம்பி முருகன் வரணும்னு அவர் தான் லேப்டாப், எங்கே வேணா எடுத்துகிட்டு போகலாம். முருகன் எல்லா இடத்தையும் சுற்றி வந்தா சொல்லுவாங்களே, அவருக்கு மயில் இருந்தது, இதுக்கு மெயில் இருக்குது. கிரகங்கள் தான் பேர் வச்சுக்குது. ஐயா சொன்ன விஷயங்கள் புரியுதுங்களா? எவ்வளோ விஷயம் இருக்குது. நம்பிக்கை தாங்க. நம்பிக்கை வச்சு கல்லையும் பார்த்தா தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. சொல்லி கொடுக்குற குருவை பொறுத்து எல்லாமே இருக்குது. சரியான நபர்களை சந்திக்கும் வரை எல்லாம் பொய் தான். சரியான நபர்களை சந்தித்தால் எல்லாம் நிஜம்தான்.
கேதுவோட ஒவ்வொரு கிரகங்களும் சேர்ந்தா என்னென்ன பலன்கள் கிடைக்கும்ன்றத ரொம்ப தெளிவா, யதார்த்தமா, நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி சொன்னீங்க. உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்க இறை தேடி நேயர்களுக்காக இந்த பலன்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா.